இன்றைக்கி நான் வந்துட்டு நெய்வேலியில் பொன்னநாதர் சார் கூட தான் இருக்கேன். தைராய்டு ப்ராப்ளத்தை பற்றி இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும்.
Okay sir. Okay sir, இந்த தைராய்டு ப்ராப்ளம் வந்தவங்களுக்கு வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணி அந்த தைராய்டு ரிமூவ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் ரிமூவ் பண்ணதுனால என்ன ப்ராப்ளம் வரும்? அந்த தைராய்டு எதனால் ஃபஸ்ட்டு உருவாகும்?
இப்போ வந்து தைராய்டுங்கிறது ஒரு சுரப்பி, ஒரு சுரப்பி வந்துட்டு இது நாளமில்லா சுரப்பி, டக்லஸ் கிளான் சொல்லுவோம், நாளமில்லா சுரப்பி. இது வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை ஷேப்பில் வந்து இங்கே இருக்கும், இந்த இடத்துல இருக்கும், பட்டர்ஃப்ளை ஷேப்பில் இருக்கும். இது வந்து தைராக்சின் அப்படிங்கிற ஒரு சுரப்பியை சுரக்குது. இது வந்து இந்த சுரப்பி சுரக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து மென்சுரல் சைக்கிள் ஒழுங்காக வரும், பயம் பதட்டம் போகும், இது மாதிரி நிறைய விஷயங்கள் அது பண்ணுது. ஸோ இந்த தைராய்டு வந்து இந்த தைராக்சின் குறைவாக சுரந்தால் அது ஹைப்போ தைராய்டுன்னு சொல்கிறோம். ஹைப்போ குறைவாக சுரத்தல், ஹைப்போனா குறைவுன்னு அர்த்தம். ஹைப்போ தைராய்டு மீன்ஸ் அதிகமாக சுரத்தல். இந்த ஹைப்போ தைராய்டிசம் இருக்கு இல்லையா, அது குறைவாக சுரக்கிறது. அது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து மந்த புத்தி இருக்கும், அதாவது மந்த புத்தி இருக்கும், ரொம்ப சோர்வு வருவாங்க, நல்ல கான்சன்ட்ரேஷன் பவர் இருக்காது, படிப்பு படித்தா நினைவு நிற்காது, குண்டாயிரும், ஒபிசிட்டி ஆயிரும், குண்டாயிருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இங்கே வந்து பல்ஜ் ஆயிரும், சிலவங்களுக்கு பல்ஜ் ஆயிரும். இது மாதிரியான ஒரு இருக்கும். இந்த பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரகுலர் மென்சஸ் வரும். அந்த இரகுலர் மென்சஸ் இல்லாமல் குழந்தையின்மை பிரச்சனை வரும். ஸோ இது மாதிரி பிரச்சனைகள்லாம் அந்த தைராய்டு கிளாண்டு சரியாக சுரக்காட்டி அது வரும். ஸோ இப்போ இதில் வந்து இப்போ நீங்கள் அதை சுரக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அதுவும் நம்ம பார்த்திங்கன்னா உணவு முறைகள் மஸ்ட்டு. உணவு முறைகளை வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஆனால் ஆங்கில மருத்துவத்தில் வந்து கால்சியம் எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் கால்சியம் நல்ல உணவுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது இயற்கையாக கிடைக்கிற கால்சியத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா டெஃபினட்டாக எதுவுமே கிடையாது, எதுவுமே பிரச்சனை கிடையாது. அதில் வந்து நீங்கள் முட்டைக்கோசு, காலிஃப்ளவர், பசும்பால், இது மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் அந்த தைராய்டு வந்து நார்மலாகுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்து வந்து முள்ளங்கி சாறு இருக்குல்லையா, முள்ளங்கி சாறு, வெள்ளை முள்ளங்கியை வந்து சாறு புழிஞ்சு அதையும் சாப்பிட்டாலும் உங்களுக்கு தைராக்சின் வந்து சரியாக போயிடும். இப்போ ஆங்கில மருத்துவம் போனால் என்ன பண்ணுவாங்கனாக்கா, அங்கே வந்து தைராய்டு கட்டி வந்துச்சுனாக்கா அதை வந்து நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடணும், ஆனால் கேன்சராக மாறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்கத்தான் செய்யும். இப்போ அதை வந்து அவங்கள குறை சொல்லணும்னு நினைக்கக்கூடாது. அவங்களுடைய பார்வையில் வந்து இதை வந்து நம்ம வந்து அந்த குழந்தையை காப்பாற்றணும், அந்த பெண்மணியை காப்பாற்றணும், அந்த அவரை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தினால அந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நான் என்ன சொல்ல சொன்னால், இதில் வந்து அக்குபஞ்சர் நல்ல தீர்வு இருக்கிறது. அக்குபஞ்சர் அண்ட் நேச்சுரல் மெடிசனில் நல்ல தீர்வு இருக்கிறது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஒரு பேஷண்ட்டுக்கு வந்துட்டு ஒரு புதுசாக வந்து அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 18 வயசு பொண்ணு, தைராய்டுன்னொன்னு அவங்க ஏற்கனவே அவங்க அப்பா அம்மா நம்மகிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால அந்த நம்பிக்கையில் நம்மளை கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்து 20 சிட்டிங்ஸ் போட்டுட்டோம்.
ம்.
20 சிட்டிங்ஸ் போடையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்புறம் போய்ட்டு டெஸ்ட் எடுத்து பார்த்தாக்கா நார்மல் வேல்யூ, Normal value.
ஓ! Super sir. ம், ம்.
அப்போ திருப்பி வந்து என்ன பண்ணணும், திருப்பி ரிவ்யூ பண்ணணும். திருப்பி 1 இயர், ஒரு 1.5 இயர் கழிச்சு திருப்பி நீங்கள் டெஸ்ட் எடுங்கன்னு சொன்னோம். அப்போ நார்மலாக இருந்துச்சு. இப்போ எப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதனால் நீங்கள் வந்து டெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
ஆமாம் சார். ம்.
அப்போ வந்து திருப்பி டெஸ்ட் எடுத்தால் அப்போ நார்மல் வேல்யூ இருக்குது.
ம், ம். திரும்ப வரல அது.
நார்மல் திரும்ப வரல, திரும்ப நார்மல் வேல்யூ இருக்குது.
ஓகே, ஓகே.
அப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த தைராய்டு சுரப்பியை ரெகுலேட் பண்ணாங்க தான் இந்த இர்ரெகுலர் மென்சஸ் சரியாக போகும், இர்ரெகுலர் மென்சஸ் சைக்கிளும் சரியாக போகும்.
ம், ம், ம். ம்.
இந்த ஹார்மோன் தான் எல்லா ஹார்மோனையும் ரெகுலேட் பண்ணக்கூடியது.
ம், ம்.
இப்போ பிட்யூட்டரி, அதாவது நாளமில்லா சுரப்பிகள் வந்து pituitary gland, pineal gland, thyroid, parathyroid, இங்கே thymus gland, pancreas, testis, ovaries சொல்கிறோம்.
ம்.
ஸோ இப்போ இது எல்லாமே ரெகுலர் பண்ணு சொன்னால் இந்த சுரப்பிகள் நல்லா சொல்லணும்னு சொன்னாக்கா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தைராய்ட்ஸின் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட். இப்போ தைராக்சின் சரியாக வந்து சர்க்கரை சரியாக போயிடும், அந்த பயம் பதட்டம் போயிடும், கர்ப்பப்பை பிரச்சனை போயிடும், மென்சஸ் ப்ராப்ளம் சரியாக போயிடும்.
ம், ம். ம். ம்.
இப்போ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறதுனால நீங்கள் இவ்வளோ பிரச்சனைகளை போக்கக்கூடிய ஒரு அற்புதமானது தைராக்சின் இருக்கிறதுனால தைராக்சினை நீங்கள் வந்து சுரக்க வைக்கிறதுக்கு என்ன உத்திகள் பண்ணணும் அப்படின்னு அந்த சாப்பாட்டு முறைகள் சொன்னோம் இல்லையா, அதை வந்து சாப்பிட்டுக்கிட்டு திருப்பி அக்கு ப்ரெஷர் பாயிண்ட் இருக்குது.
ம், ம். ம், ம். ஆமாம் சார். ம்.
அக்கு ப்ரெஷர் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே D20 இருக்கும், இங்கே மிட்டில் D20, இங்கே வந்து எக்ஸ்ட்ரா 1 பாயிண்ட் இருக்குது, இது HA20, இந்த இடத்துல LI8, இங்கே GB21.
okay. ம்.
இதில் வந்து இங்கே அழுத்தம் கொடுத்துக்கலாம்.
ம்.
ஓகே, நான் அதை வந்து ஒரு இமேஜ் உங்களுக்கு அனுப்ப அதை வச்சுருங்க.
ம், ம். Okay sir.
அதில் வந்து நீங்கள் அந்த இமேஜை வச்சுட்டிங்கன்னா அதில் வந்து அழுத்தம் கொடுத்துக்கலாம்.
ம்.
இதை வந்து நிரந்தரமாக நீங்கள் குணப்படுத்தணும்னா 20 சிட்டிங் எங்கள்கிட்ட சேலஞ்ச் பண்ணி பண்ணிடுவோம்.
ம்.
ஆனால் ஏற்கனவே மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தால் கொஞ்சம் சிட்டிங்ஸ் அதிகம் தேவைப்படும். ஸோ மாத்திரை அடாப்ட் ஆகிருக்கும் அந்த உடம்பு, அதனால கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஓகே. ம், ம்.
பட்டு நீங்கள் வந்து மாத்திரை எடுத்துக்காமல் பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வந்து 20 சிட்டிங்கில் நார்மல் பண்ணிவிடலாம், லைஃப் லாங்கு பிரச்சனை கிடையாது. இதே நீங்கள் மாத்திரை மருந்து சாப்பிட்டீங்கன்னா லைஃப் லாங் மாத்திரை மருந்து சாப்பிட்டே இருக்கணும்.
ம், ம்.
பெரிய விஷயம். ஒரு 18 வயசு பொண்ணுக்கு மாத்திரை மருந்துனாக்க அதனுடைய வாழ்நாள் முழுவதும் என்ன பண்ணணும், அது மாத்திரை மருந்து சாப்பிட்டு இருக்கணும் இல்லையா, அதை நிறுத்தி 20 சிட்டிங் நிறுத்திட்டோம் இல்லையா.
இல்லை, வாழ்நாள் முழுசும் மாத்திரை மருந்து சாப்பிட அதுக்கு பேர் விஷம் சார்.
ஆமாம் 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 ஆமாம். அதனால் வந்து அது மாதிரி பண்ணலாம். அது மாதிரி நீங்கள் தைராய்டை வந்து குணப்படுத்துகிற உத்திகள் வந்து இதுதான். இதை வந்து அக்குபஞ்சர் நேரடியாக பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ரொம்ப அற்புதமாக வந்து அதை சரி பண்ணி இயல்புநிலைக்கு கொண்டு வந்துடலாம்.
ம், ம். ம்.
எந்த விதமான இதுவும் கிடையாது.
ஓகே சார், இப்போது இந்த தைராய்டை வந்து சர்ஜரி பண்ணி எடுத்துடுறாங்க. அப்படி எடுக்கிறனால திரும்பவும் அது வரத்துக்கு சான்சஸ் இருக்கா?
டெஃபினட்டாக கேன்சர்னா கேன்சர், அதாவது தைராய்டு பல்ஜாக இருக்கிறது வேறு, பல்ஜாக இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம். ஓகே.
அதே கேன்சர் கட்டியாக மாறுகின்ற பொழுது அது இப்போ சிக்கல் தான் வரும்.
ஓ.
எப்போவுமே கேன்சர் கட்டியை ஒரு வச்சிங்கன்னா போதும் அக்ரிவேட் ஆகும்.
ம், ம்.
அதான் அதனுடைய இது. அதனால் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணாமல் இது மாதிரி முயற்சி பண்ணுறது நல்லது. சாதாரண என்ன பண்ணுவாங்கன்னா ஆரம்ப நிலையில சிலவங்க நிறைய பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணி விட்டுறாங்க இந்த தைராய்டை.
ம், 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 ம்.
ஸோ அப்போ வந்து உங்கள் அந்த அப்படி ஆப்ரேஷன் பண்ணதுனால வாய்ஸ் டிசார்டர் வரும், சரியாக பேச முடியாது, வாய்ஸே மாறிடும், முழுங்க முடியாது.
ம். ஓ, வாய்ஸ் மாறிடும். ஓகே.
இது மாதிரிலாம் சில இதுகள்லாம் வந்து கொஞ்சம் இருக்கும்.
ம்.
அதனால் நீங்கள் வந்து இயற்கையாக செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது.
Okay sir. Okay sir.
அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ம்.
இது வந்து எங்கள்கிட்ட 20 சிட்டிங் தான். இது வந்து பட்டுக்கோட்டை சென்றோ, நெய்வேலி சென்றோ, நீங்கள் சென்னை சென்றோ, 20 சிட்டிங் 20 நாள், 20 சிட்டிங் 20 நாளுங்கிறது தான். ஒரு சிட்டிங் வந்து 1 டே கணக்கு.
புரியுது, புரியுது.
அதில் நீங்கள் பண்ணிட்டீங்கன்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறது, இது மாயமந்திரம் கிடையாது. நீங்கள் இங்கே வரையில் you to come with report.
ம். ம்.
நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச லேபில் எடுத்துகிட்டு வரணும். அதான் எங்களுக்கு கோரிக்கையாக தான்.
ம்.
நாங்கள் சொல்ல லேபில் எடுக்கக்கூடாது. நீங்களே எங்கேயாச்சும் ஒரு லேபில் போய் எடுத்துகிட்டு வாங்க. திருப்பி வந்து நாங்கள் இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு அதே லேபில் போய் எடுத்துக்கிறோங்க.
அவ்வளோதான்.
முடிஞ்சு போச்சு.
ம்.
இதுதான்.
சூப்பர்.
ஏன்னா நான் இதை ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு ஆரம்பத்து காலத்தில் நான் ஒரு கிட்னி பேஷண்ட்டை வந்து அட்டன் பண்ணேன்.
ம். ம்.
அவர் கிரியாட்டினின் யூரியா யூரிக் ஆசிட் நல்லா ஆகி போச்சு.
ம்.
நானும் வந்து எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டோட டயக்னோஸ் சென்டருக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவர் என்ன நினச்சிட்டாருன்னா, நார்மல்னு இவர் ஏதோ சொல்லி தான் அவங்க நார்மல் பண்ணிட்டாரு அப்படின்ட்டு இவர் அந்த அளவுக்கு நார்மல் ஆனதை இவர் சந்தேகப்படுகிற அளவுக்கு அந்த கிட்னியுடைய இது ஃபங்க்ஷன் ஆயிடுச்சு.
ஓகே. ஆ, ஆ.
நம்ம மெட்ராஸில் உள்ள பெரிய ஆஸ்பத்திரியில் நீங்கள் டயாலிசிஸ் பண்ணி தான் ஆகணும், இதெல்லாம் சரி பண்ண முடியாதுன்னு சொன்னது வந்து எப்படி இவர் சரியானுச்சு?
ம்.
அப்போ வந்து இதில் வந்து நம்ம ரிப்போர்ட் எதுவும் பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் சொன்னோன்னா, அதுலேருந்து நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, உங்களுடைய விருப்பம், நீங்கள் எங்கே போகிறீங்களோ அங்கே போய் பண்ணிக்கிறீங்க உங்களுக்கு பிடிச்ச லேபில்.
ம்.
We want genuine report only. இப்போ மருத்துவர்கள் உங்களுக்கு தெரியுமா, மருத்துவர்களுக்கு வந்து நீங்கள் இங்கே போனீங்கன்னா அவங்க வந்து சம் கிஃப்ட்லாம் கொடுப்பாங்க இந்த லேபுக்கு ரெக்கமெண்ட் பண்ணா.
ம். புரியுது, புரியுது.
அதே கிடையாது எனக்கு, நீங்கள் எங்கேயோ போய் பார்த்துருங்க எனக்கு அப்படின்னு சொல்லி பண்ணிடுறோம்.
Super sir, super. Okay sir, இப்போது நீங்கள் அந்த புள்ளி நம்ம வந்துட்டு நம்மளே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. நீங்கள் சீக்கிரம் சீக்கிரமாக சொன்னதில் புரியல, அதை கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கள்.
<laughs> சரி, இங்கே பாருங்கள், நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாட்டில் இந்த இடத்துல நம்ம வந்து அழுத்தம் கொடுத்துக்கணும்.
ம்.
டெய்லி பொட்டு வைக்கிறாங்களே பெண்கள், அது ஒன்று.
ம். ம். ஆமாம், ஆமாம் சார்.
இங்கே பண்ணிக்கிறாங்க இல்லையா, அது ஒரு எண்டோக்ரைன் பாயிண்ட்டு.
ம். ம். ம்.
சிம்பிளி இங்கே வந்து இங்கே வள சுழற்சி பண்ணிக்கணும். இங்கே வந்து இந்த காது மடல் இருக்கு இல்லையா, அதுக்கு நேராக கீழே நல்லா இப்படி பண்ணிக்கலாம், அல்லது இப்படி கிளாக் வைஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம். ஓகே.
ஓகேவா? இப்போ ஒன்று சொல்லிட்டேன், இந்த ரெண்டாவது பாயிண்ட் சொல்லிட்டேன்.
2.
இதுக்கு நேராக இந்த இடம், இந்த காது மடலுக்கு மேலே இங்கே ப்ரெஷர் பண்ணிக்கலாம்.
ம். ம். ஓகே.
இதுக்கு நேராக இங்கே, இதுக்கு நேராக உச்சந்தலை, இதுக்கு நேராக உச்சந்தலை, இந்த இடத்துல பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
ஓகேவா?
ம்.
இதை பண்ணியாச்சு, இதை பண்ணிட்டேன், இதை பண்ணியாச்சு, இங்கே பண்ணியாச்சு, இங்கே பண்ணியாச்சு. ப்ளஸ் இந்த இடத்துல ஜஸ்ட் இந்த காவடி வைக்கிறான் இல்லையா, அந்த இடம்
ஷோல்டர். ஆமாம். ம். ம்.
இது பண்ணாலே போதுமானது.
ஓ! அப்படி தட்டி தட்டி போதுமா?
இப்போ நீங்கள் வந்து அக்குபஞ்சர் படித்தவங்க அக்குபஞ்சர் ஊசி போடலாம், அக்குபஞ்சர் டாக்டர் இந்த ஊசி பாயிண்ட் போட்டுக்கலாம்.
ம்.
அக்குபஞ்சர் படிக்காதவங்க இங்கே அழுத்தம் கொடுத்துக்கிறங்க, இங்கே இப்படி பண்ணிக்கிறங்க, இங்கே அடிச்சுக்கிறங்க, இங்கே அடிச்சுக்கிறங்க. ஓகேவா? இங்கே வந்து ஜஸ்ட்டு அழுத்தம் கொடுத்துருங்க, இங்கே அழுத்தம் கொடுத்துருங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ம். ம். ஓகே.
இது பண்ணாலே உங்களுக்கு வந்துட்டு இப்போ இதையும் நான் சொல்கிறேன், முதல்ல அந்த சாப்பாட்டு முறை என்ன சொல்கிறத மாற்றிட்டு கொஞ்சம் மாற்றிட்டு கார்போஹைட்ரேட்டை கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டு கொழுப்பு உணவு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம்.
ம்.
ப்ளஸ் இந்த முட்டைக்கோசு, காலிஃப்ளவர் அதெல்லாம் சொன்னேன் இல்லையா, பால் இதெல்லாம் சொன்னேன், அதெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து ரிப்போர்ட் எடுத்துக்கோங்க. ரிப்போர்ட் எடுத்து பார்த்துட்டு நீங்களே இதை பண்ணுங்கள். 20 நாளைக்கு பண்ணுங்கள். பண்ணி பார்த்து திருப்பி போய் அதே லேபிள் ரிப்போர்ட் எடுங்க. டெஃபினட்டாக குறைஞ்சிருக்கும். மாத்திரை மருந்து சாப்பிட்றதா மாத்திரை மருந்து சாப்பிட்டு தான் இருக்கணும், இதுவும் நிறுத்தக்கூடாது. படிப்படியாக அதை பார்த்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட் ஆக ஆக படிப்படியாக குறைச்சிக்கலாம். அது மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இருக்கும். அதை பார்த்து நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
Super sir. தைராய்டுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, எங்களுக்கு டிப்ஸ் எல்லாம் கூட சொன்னீங்க. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. என்ன சார் சொன்ன விஷயங்கள்லாம் கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ தைராய்டு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அது சர்ஜரி பண்ணி தான் சரி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ சார்கிட்ட ட்ரீட்மெண்ட் இருக்குது. 20 டேஸில் 20 சிட்டிங்ஸில் வந்துட்டு சார் வந்து அதை க்யூர் பண்ண முடியும் அப்படின்னு சார் சொல்கிறாரு. ஸோ நிச்சயமாக இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திங்க. தைராய்டு பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை, அது சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான் அது. ஸோ நிச்சயமாக அதை வந்து சரி பண்ணிவிட்டு நம்ம உங்கள் உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா. ஸோ நீங்கள் வரணும்னா கீழே டிஸ்பிளே நம்பர் ஓடிட்டுருக்கு, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து நீங்கள் சார்ட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம் sir.
Thank you.